வணக்கம், நான் உங்க trending Tamil Gobi. Hello TTGs, நம்ம சேனலை பார்க்க நீங்க புதுசா வரீங்கன்னா Instagram page அப்படியே ஃபாலோ பண்ணீங்க. பொறுத்தது போதும், பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிற மாதிரி 2023 இன்ஜினியரிங் கவுன்சிலிங்காக நாங்க எவ்வளவு நாள் தான் காத்திருக்குது, கவுன்சிலிங் எப்ப ஸ்டார்ட் பண்ணுவாங்க, நாங்க எப்ப காலேஜுக்கு போறது, எங்கெல்லாம் பார்த்தா கவலையா இல்லையா அப்படிங்கிற கேள்வியோட நீங்க எல்லாருமே இருப்பீங்க. உங்க கேள்வி எல்லாத்துக்குமே இந்த வீடியோல பதில் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோல நம்ம சொல்ல போற எல்லாமே 100% உண்மை கிடையாது. ஒருவேளை இப்படி நடக்கலாம், ஒருவேளை இப்படி இருக்கலாம், ஒரு யூகத்தின் அடிப்படையில தான் சொல்ல போறேன். ஓகே ஃபைன், வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோவை நீங்க பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு லைக் பட்டனை டச் பண்ணுங்க. ஓகே ஃபைன், உங்க எல்லாருக்குமே தெரியுங்க 2023 இன்ஜினியரிங் கவுன்சிலிங் எதுக்காக ஒத்தி வைக்கப்பட்டது? மருத்துவ கலந்தாய்வுக்காக தான் ஒத்தி வைக்கப்பட்டது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா எப்ப இனிமே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு இப்ப நான் உங்கள்கிட்ட சொல்றேன். ஜூலை 16ஆம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு பொறியியல் கலந்தாய்வுல வெளியாகலாம் அப்படிங்கிறது நம்மளோட எதிர்பார்ப்பு. 2023 இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கான கலந்தாய்வு தேதிகள் ஜூலை 16ஆம் தேதிக்கு பிறகு வெளியாகிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. அது எதுக்காக வெளியாகலாம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான காரணங்கள் எல்லாம் நான் பின்னாடி சொல்றேன். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, August முதல் வாரத்துல நமக்கு Round 1 இன்ஜினியரிங் கலந்தாய்வுல, அதுவும் பொறியியல் கலந்தாய்வுல வந்து நம்மளுடைய Round 1 வந்து பாத்தீங்கன்னா August முதல் வாரத்துல நடப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா Round 1 Round 2 மட்டுமே August மாதத்துல நடக்கும். Round 3 Round 4 வந்து பாத்தீங்கன்னா September மாதத்துல நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. 2 மாதங்கள் வந்து பாத்தீங்கன்னா கலந்தாய்வு நடக்கும் அப்படிங்கிறது இப்போதைக்கு நம்ம ப்ரிடிக்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு தகவல். ஓகேவா? இப்ப நம்ம டீட்டெயிலா பேசிடலாம்.
இதைத் தொடர்ந்து வரும் 16ஆம் தேதி மருத்துவ படிப்பு சேர்க்கைக்கான தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட உள்ளது. இம்மாதம் மூன்றாவது வாரத்தில் இருந்து கலந்தாய்வு தொடங்கும் என தகவல் வெளியாகியுள்ளது.
உங்க எல்லாருக்குமே ஜூலை 16ஆம் தேதிக்கு பிறகு இன்ஜினியரிங் கலந்தாய்வுக்கான அறிவிப்புகள் வெளியாகலாம். ஏன் வெளியாகலாம் அப்படின்னு சொல்றேன்னா, இப்ப மருத்துவ கலந்தாய்வுக்கான அந்த தரவரிசை பட்டியல், அந்த ரேங்க் லிஸ்ட்னு ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, அது வந்து பாத்தீங்கன்னா அவங்க நான் ஒரு செய்தியில கூட பார்த்தேன். கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ஜூலை 16ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ கலந்தாய்வுக்கான தரவரிசை பட்டியல், அந்த ரேங்க் லிஸ்ட் வந்து வெளியாக போகுது. அது வெளியான பிறகு எல்லாரும் தோராயமா சொல்லக்கூடிய ஒரு தேதி என்னவா இருக்குன்னா, மருத்துவ கலந்தாய்வு வந்து பாத்தீங்கன்னா ஜூலை மூணாவது வாரம் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தோம்னா நம்மளுடைய மினிஸ்ட்ரி, நம்மளுடைய ஹெல்த் மினிஸ்டர் இருக்கார்ல, அவர் சொன்ன தகவலின்படி பார்த்தோம்னா ஜூலை 16ஆம் தேதியில இருந்து ஜூலை 26ஆம் தேதி வரைக்கும் Round 1 வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ கலந்தாய்வுல நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை நான் கண்டிப்பா உங்கள்கிட்ட சொல்லி ஆகணும். அப்ப ஜூலை 16ஆம் தேதியில இருந்து ஜூலை 26ஆம் தேதி வரைக்கும் மருத்துவ கலந்தாய்வு நடந்தா, அப்ப மருத்துவ கலந்தாய்வுக்கான தேதிகள் ஜூலை 16ஆம் தேதிக்கு பின்னாடி சொல்லிடுவாங்க. முதல் சுற்று என்னைக்கு அப்படின்னு, ரவுண்ட் 1 வந்து பாத்தீங்கன்னா என்னைக்குன்னு சொல்லிடுவாங்க. எப்ப? ஜூலை 16ஆம் தேதிக்கு பிறகு. ஜூலை 16ஆம் தேதி மருத்துவ கலந்தாய்வுக்கான ரேங்க் லிஸ்ட் வெளியாகுது. வெளியான பிறகு வந்து பாத்தீங்கன்னா ரவுண்ட் 1 எப்ப, அதுலயே ரவுண்ட் 1 இருக்கு. எதுல? மெடிக்கல் கவுன்சிலிங்ல. அப்ப அதுல ரவுண்ட் 1 தேதிகள் வந்து பாத்தீங்கன்னா ஜூலை 16ஆம் தேதிக்கு பிறகு சொல்லுவாங்க. அதை சொல்லிட்டாங்கனாவே இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கான தேதிகள் வெளியாகலாம், வெளியாயிரும் உடனே. அப்ப ஜூலை 16ஆம் தேதிக்கு பிறகு நமக்கு கண்டிப்பா இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல ஒரு தேதி வெளியாக போகுது. அப்படி வெளியானா கூட அந்த தேதி என்பது கலந்தாய்வுக்கான தேதிகளா தான் இருக்கும். ஆனா உண்மையாவே ரவுண்ட் 1, ரவுண்ட் 2, ரவுண்ட் 3, ரவுண்ட் 4 இது மாதிரி இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல 4 ரவுண்டா நடக்கும். அப்ப 4 ரவுண்டுக்கான கலந்தாய்வு தேதி எப்ப வெளியாகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கான தேதியுமே வந்து பாத்தீங்கன்னா இவங்க சொல்லிட்டாங்கனாவே மருத்துவ கலந்தாய்வுல ஜூலை 16ஆம் தேதி ரேங்க் லிஸ்ட் வரப்போகுது. ரேங்க் லிஸ்ட் வந்த பிறகு அடுத்த ஒரு 2-3 நாள்ல அவங்க சொல்லிடுவாங்க. அவங்க இது வந்து ரவுண்ட் 1லாம் வந்து பாத்தீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 5-6 நாள்ல நடத்திடுவாங்க. அப்ப 5-6 நாள்ல நடத்தி முடிச்சுட்டாங்கன்னா அந்த தேதிகளை அவங்க அறிவிச்சுட்டாங்கனாவே நம்மளுடைய பொறியியல் கலந்தாய்வுல சொல்லிடுவாங்க. அதனால உங்கள்கிட்ட நான் ஓப்பனா சொல்றது, ஜூலை 16ஆம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு நமக்கு வரப்போகுது. அந்த அறிவிப்பு வந்துருச்சுனாவே கட கட கடன்னு எல்லாமே நடந்துரும். ஏன்னா ரொம்ப டிலே ஆயிட்டு இருக்கு. இன்ஜினியரிங் கவுன்சிலிங் ரொம்ப ரொம்ப பின்னாடி தள்ளி போகுது. இந்த மருத்துவ கலந்தாய்வுனால எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கு. இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கும் பாதிக்கப்பட்டிருக்கு, பேராமெடிக்கல் ஏகப்பட்ட விஷயங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த ரவுண்ட் 1 முடிஞ்சிருச்சுனாவே நமக்கு எல்லாருக்குமே எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அப்ப நீங்க எல்லாருமே கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஜூலை 16ஆம் தேதிக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய அறிவிப்புக்கு காத்திருக்கலாம். யாரு இன்ஜினியரிங் கவுன்சிலிங்காக வெயிட் பண்றவங்க. வீடியோல நம்ம ஒரு ப்ரிடிக்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோல நம்ம வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் கலந்தாய்வு இப்படி எல்லாம் நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு தேதிகளை ப்ரிடிக்ஷன் பண்ணியிருக்கோம். அந்த தேதி இப்ப நான் உங்கள்கிட்ட சொல்றேன். இப்ப பார்க்கும்போது நம்ம எல்லாருக்குமே வந்து August முதல் வாரத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் கவுன்சிலிங் தொடங்க போகுதுங்கிறது ஓவரால் தெரிஞ்சிருச்சு. அப்ப August ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 4 நாள் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் ரிசர்வேஷன் நடக்கும். யாரு சிறப்பு கலந்தாய்வுனா sports, ex serviceman, differently abled ஒரு 3-4 நாள் நடக்கும். அது நடந்து முடிஞ்ச பிறகு ரவுண்ட் 1 ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்ப ரவுண்ட் 1 ஸ்டார்ட் பண்ணா ஒரு ரவுண்டு வந்து பாத்தீங்கன்னா 13 நாள் நடக்கும். அப்போ ஒரு ரவுண்டு 13 நாள் நடக்குதுன்னா ரெண்டு ரவுண்டுக்கு எவ்வளவு நாள் ஆச்சு? 26 நாள் ஆச்சு. அப்போ ஒரு மாசம் முழுக்கவே, August மாசம் முழுக்கவே ரவுண்ட் 1 ரவுண்ட் 2 நடக்கும். அப்புறம் அந்த August மாசம் முடிஞ்ச பிறகு September மாசம் வந்து பாத்தீங்கன்னா ரவுண்டு 3 ரவுண்டு 4 நடக்கும். September மாதத்துல ரவுண்டு 3 ரவுண்டு 4 நடக்கும். அப்ப September மாசத்துல ரவுண்டு 3 ரவுண்டு 4 முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கு அடுத்த கட்டமா அக்டோபர் மாதத்துல நீங்க எல்லாருமே, அக்டோபர் முதல் வாரத்துல நீங்க எல்லாருமே கல்லூரிக்கு போயிடலாம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அக்டோபர் மாதம் தான் கல்லூரிகள் ஓபன் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய பேருக்கு செப்டம்பர் மாதத்திலே கல்லூரி ஓபன் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம பொறியியல் கலந்தாய்வுல அட்டானமஸ் காலேஜ் எடுப்பாங்க சில பேர். எதே பொறியியல் கலந்தாய்வுல அட்டானமஸ் காலேஜ் எடுக்கக்கூடியவர்களுக்கு செப்டம்பர் மாதத்திலேயே ஒரு ஒரு கல்லூரியும் எவ்வளவு வேகமா கவுன்சிலிங்ல சீட்டு முடியுதோ அதை பொறுத்து அவங்க வந்து ஓபன் பண்ணிக்கிடுவாங்க. யாரு? Autonomous college. ஆனா தமிழ்நாட்டுல உள்ள அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழக நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய அஃபிலியேட்டட் காலேஜ், அட்டானமஸா இல்லாத நான் அட்டானமஸ் காலேஜ் எல்லாமே அக்டோபர் மாதத்துல தான் கல்லூரிகளை ஓபன் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா இதுதான் மேட்ரு. ஸோ இப்ப எல்லாருக்கும் ஒண்ணு புரிஞ்சிருக்கும். நம்ம இந்த வீடியோல ஒரு இது மாதிரி நடக்கலாங்கிற ஒரு ப்ரிடிக்ஷன் தான் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்க எல்லாருமே வெயிட் பண்ணதெல்லாம் போதும். ஜூலை 16ஆம் தேதிக்கு பிறகு மருத்துவ கலந்தாய்வுக்கான அந்த முதல் சுற்று எப்ப வெளியாக போகுது அப்படிங்கிறதுக்கான இதை வந்து நீங்க வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருங்க. அது வெளியாயிருச்சுனாவே அடுத்த கட்டமா வந்து வேகமா வந்து இன்ஜினியரிங் கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆயிரும். அப்ப வேகமா அடுத்தடுத்து என்னென்ன வரும், அவங்க வந்து தேதியை சொல்லிட்டாங்கனாவே, அவங்க தேதியை சொன்ன பிறகே முதல் சுற்று அவங்க ரவுண்ட் 1க்கான தேதியை மருத்துவ கலந்தாய்வுல சொல்லிட்டாங்கனாவே அடுத்த கட்டமா வேகமா நமக்கு வந்து புக்லெட் வந்துடும். புக்லெட் வந்த பிறகு எந்த தேதின்னு அறிவிச்சிருவாங்க. எந்த தேதின்னு அறிவிச்சுட்டாங்கன்னா அடுத்த ரவுண்டு ஷெட்யூல் வந்துடும். ஒரு ஒரு ரவுண்டு எப்ப நடக்கும்னு சொல்லிடுவாங்க. அப்ப கடகடன் நடந்துரும். ஆனா இப்ப நான் சொன்ன மேட்ரு என்னன்னா August மாசமோ செப்டம்பர் மாசமோ பொறியியல் கலந்தாய்வு நடக்கும். 2 மாசம் நடக்கும். 2 மாசத்துக்கு பிறகுதான் நீங்க எல்லாருமே அக்டோபர் மாதத்துலதான் கல்லூரி போக போறீங்க. ஆனா அட்டானமஸ் காலேஜ்ல ஒரு கல்லூரி எவ்வளவு வேகமா முடியுதோ அதை பொறுத்து அவங்க ஓபன் பண்ணிடுவாங்க. சரியா? இதுதான் மேட்ரு. இதை சொல்றதுக்காக தான் இந்த வீடியோவே நான் பதிவு பண்ணேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஜூலை 16ஆம் தேதிக்கு பிறகு நீங்க எல்லாருமே ஸ்டேட்யூனா நீங்க ரெடியா இருக்கலாம். எப்படா அந்த அறிவிப்பு வரப்போகுது அப்படிங்கிறத காத்திருக்கலாம். அதுக்காக நீங்க எல்லாம் வெயிட் பண்ணுங்க. பொறுத்தது போதும். நீங்க எல்லாருமே மிகப்பெரிய இடத்துக்கு போக போறீங்க. கண்டிப்பா வந்து அதுக்கு எல்லாருமே ரெடி ஆகுங்க. நன்றி, வணக்கம். Thank you very much. Bye bye. TTGS.